ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன கதைன்ட்டு பார்க்கலாம். நான் அடுத்த நாளே வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து சரி சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனால் வந்து நம்ம என்ன தான் ஒரு விஷயத்த வந்து இதாக பார்த்தாலுமே அவங்களுக்கு வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான டைமிங்கிறது ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் போட்டு எதுவும் மனசை போட்டு இது பண்ணிக்க வேண்டாம், எது நடக்கணுமோ நடக்கட்டும், அந்த விஷயத்துக்காக நம்ம வந்து அவங்கள வந்து இவங்களன்னு சொல்லிட்டு எதுக்கும் காரணத்தை வந்து இது பண்ண வேண்டாம், பார்த்துக்குவோம், பார்த்துக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து கொஞ்ச நாள் போக போக எனக்கே தெரிஞ்சிச்சு, என்னென்னா நான் வந்து அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கேன், அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது எனக்கு போக போக தான் தெரிஞ்சிச்சு. அதனால் நான் அடுத்தவங்கக்கிட்ட எதுவுமே வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இல்லை. நம்ம அந்த காரணத்தை தேடுறதுனால என்ன ஆகிட போகுது, யாருக்கிட்டும் வந்து எதுவும் மாற போகிறது கிடையாது. மாறுற விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், மாறாத விஷயங்களை நம்ம அதை வந்து மாற்றிக்கணுன்னு வந்து இது பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நம்ம இந்த நேரத்துக்கு இதை வந்து சரியான ஒரு இது இது பண்ணிக்கிட்டு இருக்கணும், செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி இதெல்லாம் நம்ம வந்து எல்லாமே வந்து மாறும், மாறாமல் இருக்காது. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கஷ்டங்கள் வருது, வர்றப்ப அதை நம்ம வந்து சமாளித்து அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். அந்த விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த நிலைமைக்கு போகிறப்பங்கிறப்ப தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கும். அதை வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து போகணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரியாக வரும், நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க தம்பி, எல்லாமே வந்து சரியாக வர விஷயங்களை வந்து யோசிச்சு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க, எது நடக்குன்னு இருக்கோ அது நடக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நடக்கிற விஷயங்களை போட்டு நீங்களாம் ஏன் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, சரியாக வரும் அதெல்லாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன சரியாகுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி சரிப்பா நீங்கள் அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் என்னால் வந்து கொஞ்சம் வந்து மனசை வந்து மாற்றிக்கிறதுக்கான நேரங்கிறது நமக்கு இல்லை, அந்த மா அந்த நேரத்தை வந்து நம்ம தான் உருவாக்கிக்கணும் அப்படின்னோடனே, உருவாக்கிக்கிறதெல்லாம் கரெக்டு தான், உருவாக்கிக்கிற நேரங்களை நம்ம தான் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு அதை பற்றியான கவலைங்கிறது கிடையாது. கவலைகளை வந்து நம்ம வாழ்க்கையில் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்கள் அதை ஏன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதையே நினச்சி நம்ம யாரையும் வந்து மாற்றிக்க போகிறது கிடையாது, இதையும் அதையும் போட்டு நம்ம யோசித்து என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னோடனே, சரி நம்மளால் டக்குன்னு எந்த விஷயத்தையுமே மாற முடியாதப்போ நம்ம அதுக்காக யாருக்கும் இது பண்ண தேவையில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு செய்வோம் அப்படின்னோடனே, சரி நீ அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இப்போ இருக்கிற நிலமைக்கி எல்லாமே போக போக கொஞ்சம் மாறும். மாறுறத பற்றி நம்ம எதையும் வந்து இது பண்ணிக்க தேவையில்ல, மாறும் கண்டிப்பாக. நம்மளுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரிப்பா நீ அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நம்மளால் இந்த நேரத்தில் இதுக்கும் அதுக்குன்னு திணிச்சிக்கிட்டு எதுக்கு நீங்கள் வந்து குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? முடிஞ்ச விஷயங்கள் முடிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்மளால் வந்து எதுக்காக இருந்தாலும் வந்து நம்மளால் சரிசமமாக வந்து ஒரு விஷயங்களை பண்ண முடியலைங்கிறப்போ நம்ம அதை வந்து அவங்களுக்காக நம்ம விட்டு கொடுக்கறதுங்கிறது தான் ஒரு சரியான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, சரி விட்டு கொடுக்கறத பற்றி நீங்கள் எதை யோசிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அதுக்காக அவர் வந்து என்கிட்ட பேசாமல் தான் இருந்தார். ஒரு ரெண்டு வாரமாகவே என்கிட்ட அவர் பேசாமல் ஒரு மாதிரி கோவமாக தான் இருந்தார். நானாக சொல்லிட்டேன், நீங்கள் என்ன தான் கோவமாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் எனக்கு கிடைக்கிற விஷயங்களை வந்து நான் வந்து இது பண்ணிக்கிட்டு கரெக்டான ஒரு வேலை பண்ணால் தான் வந்து சரியான ஒரு விஷயமா வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.